துளி திட்டம் சொல்லி ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க.
அப்படியா?
துளி துளியாய் மாதம் மாதம் ஆயிரம்.
ஏன்னா ஆயிரம் ரூபாய் கொடுக்க முடியாத இருப்பான், அவன் பையில இருக்கிற ஐம்பது ரூபாயும் புடிங்கி தின்றணும்.
சரி சரி.
அதுதான் இவங்களோட திட்டம். அது துளி திட்டம் இல்ல, சுரண்டுற திட்டம், பிட் பாக்கெட் திட்டங்க.
இப்போ இந்த குருதிக்குடை பாசறையை சேர்ந்த ஒரு நபர் வந்து பாலியல் அத்துமீறலுக்கு தெள்ள தெளிவாக இருக்கிறது. ஒருவர் இறந்தும் கூட அதை எப்படி இப்படி எடுத்துக்கிறாங்கன்ற ஒரு கேள்வி இருக்கு.
ஒரு பாலியல் சுரண்டல்வாதி கூட இருக்கிறவன் பாலியல் சுரண்டல்வாதியா தான் இருப்பான். ஒரு சிக்கி அசிங்கப்பட்டுட்டு இருக்கிற ஒரு தலைவனுக்கு கீழே இருக்கிறவன், நம்ம தலைவனவே கேட்கல கட்சிக்குள்ள, நம்ம தலைவனே சட்டத்தை எதிர்கொண்டாரு, நமக்கு என்னடா அப்படின்ற ஒரு தலைமைக்கான தகுதியே இல்லாத தற்குறி இந்த seeman, தற்குறி seeman. எனக்கு கோவத்துல நான் பேசுறேங்க, கட்சிக்குள்ள பெண்கள் எப்படி இருக்கிறாங்கன்னு எனக்கு புரியல. அப்ப இவ்வளவு சுரண்டலை செஞ்சுட்டு அந்த பசங்களை தெருவுல விட்டுட்டு இன்னைக்கு பிச்சைக்காரங்களா தெருவுல வந்து நிக்கிறாங்க அந்த பசங்க. கடைசியில இதுக்கு மேல ஒண்ணுமே பண்ண முடியாது, நம்ம இவ்வளவு இழந்து அவமரியாதை சந்தித்து நம்ம செஞ்சதுக்கான ஒரு பலன் கிடைக்காம கட்சியில புறக்கணிக்கப்படுகிறோம்னு சொல்லிட்டு வெளியே வராங்க. இவங்க ஆயிரம் ரூபாய்க்கு பிறந்தவங்களா? நாங்க சங்கி கும்பலுக்கு பெரிய வித்தியாசம் எல்லாம் கிடையவே கிடையாதுங்க.
ஆமா.
இந்த ஆயிரம் ரூபாய்க்கு பிறந்தவங்களான்னு எளிய மக்களை, உழைக்கிற மக்களை, அவர்களை பொருளாதாரத்தை மேம்படுத்தணும்னு அரசு திட்டத்தை கேவலப்படுத்த தெரிஞ்சுல இந்த அம்மாக்கு. ஆனா என்ன பண்ணாங்க?
எல்லா பெண்களையும் கூப்பிட்டு பார்ட்டி கொடுத்துருக்க, செல்போன் கொடுத்துருக்க, ஆளுக்கு ரெண்டாயிரம் மூவாயிரம் காசு கொடுத்துருக்க. இதெல்லாம் என்ன?
ம்.
கம்யூனிஸ்டுகளை போற போக்குல கேள்வி கேட்க தெரிஞ்சிச்சுல்ல?
ஆமா, அது கொஸ்டின் பண்ணாங்களே, அது அது ஒரு பக்கம் வைரல் ஆச்சு.
ஆஹ் ஆஹ் இல்ல நான் என்ன கேக்குறேன், கம்யூனிசத்தை பத்தி பேசுறதுக்கு கொஞ்சமா தகுதி இருக்கா இந்த கும்பலுக்கு? இது காக்கா கூட்டங்க, போடுற வரைக்கும் இருக்கும், அப்புறம் பறக்கும். ஆனா நாங்க அப்படி இல்ல. தமிழ்நாட்டுக்குள்ள நிச்சயமா அவங்க எழுதி வச்சுக்கோங்க, ஒரு சீட்டு அவர் ஜெயிச்சுக்கவே மாட்டாரு, கடைசி வரையும் சாப்பிட்டு போவோம்.
வணக்கம், இது அறத்தின் கழகம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை திராவிட இயக்க செயல்பாட்டாளர், எழுத்தாளர் திரு sundaravalli அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
குறிப்பாக தமிழ்நாட்டு அரசியல் பார்த்துட்டு இருப்பீங்க. சமீபத்தில் முன்ன எப்பொழுதும் இல்லாத விட பார்த்தீங்கன்னாக்க நாம் தமிழர் கட்சியிலிருந்து வாரம் ஒரு மாவட்ட செயலாளருங்கிற மாதிரியே வெளியாகிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க வெளியே வெளியே சொல்லக்கூடிய விஷயங்கள் இருக்குல்ல, அதெல்லாம் கொஞ்சம் அதிர்ச்சிகரமாக இருக்குது. நம்புறதா நம்ப முடியாதாங்கிற மாதிரி விஷயங்கள் இருக்குது. செயற்குழு ஒன்று நடக்கிறதே கிடையாது. அண்ணன் சாப்பிடும்போது யாரும் பக்கத்தில் இருக்கக்கூடாதுன்னு சொல்றாரு, இதுக்கு தான் செயற்குழுன்னு ஒருத்தர் சொல்றாரு. அப்புறம் மிக முக்கியமான விஷயத்தை ஒன்று பதிவு பண்ணுறாங்க. என்னன்னா, என் இளமையை தொலைத்து விட்டேன், என் பொருளாதாரத்தை இழந்து விட்டேன், இன்னைக்கு நான் நடுத்தருவில் நிற்கிறேன் அப்படின்னு பல்வேறு முன்னுதாரணம் சொல்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, இவரை சீமானுடைய இயக்கத்தை பொறுத்தவரையில இன்னைக்கு அது நடக்கல.
ம்
seeman கட்சி ஆரம்பிச்சு பதிமூணு பதிமூணு வருஷம் ஆச்சுன்னா பதிமூணு வருஷத்துலயும் இது நடந்துகிட்டே தான் இருக்கு, தொடர்ந்து இது நடந்துட்டு இருக்கு.
ம்
அதுல நீங்க பாத்தீங்கன்னா கட்சி ஆரம்பிக்கும் போது இருந்த மாவட்ட செயலாளர்கள் இன்னைக்கு யாருமே இல்ல.
ம் ம் ஆமாம்,
கட்சி ஆரம்பிக்கும் போது கூட இருந்த கொஞ்சம் முகந்தறிந்த தலைவர்கள் இன்னைக்கு கூட இல்ல.
யாரும் இல்லை.
அப்ப இது எல்லாம் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. பீரியாட்டிக்கலாவும் நடக்குது, தொடர்ந்தும் நடந்துகிட்டே இருக்கு. அதுல ஒண்ணுதான் இப்ப அந்த பசங்க வெளியே வந்தது. நீங்க பாத்தீங்கன்னா சேலத்துல இருந்து சேலம், மதுரை, இங்க பக்கத்துல ராமநாதபுரம், அப்புறம் இன்னைக்கு இதுங்க கிருஷ்ணகிரி, இப்படி ஒரு ஒரு மாவட்டம், திருச்சி வெளியேறிட்டே இருக்கிறாங்க.
ம்.
காரணம் என்னன்னா மன முதிர்ச்சின்னு ஒண்ணு வரும்ல. நம்ம அரசியலே தெரியாம ஆஹா எங்க அண்ணன் பயங்கரமான பேச்சாளர்ப்பா அப்படின்னு நம்பிக்கிட்டு நம்ம போறது ஒண்ணு.
ம்.
உள்ள போய் அரசியலை கத்துக்கிட்ட பிறகு எப்படி சப்பையா இருந்தாலும் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு வெளியே வர்றது ஒண்ணு.
ம்.
ரெண்டாவது தான் நடந்திருக்கு. ஒரு அரசியல் ஆளுமையாக புரிந்து கொண்டு உள்ள போனா சகலத்தையும் இழந்து வெளியே வர்றது இருக்குல்ல, இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் நீங்க யோசிங்க.
ம். ம். இல்ல, இது ஒரு பக்கம் நீங்க இப்ப அவர் செஞ்ச அயோக்கியத்தனம் சொல்றீங்க. ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, அஞ்சு கோடி ஆட்டை போட்டு போயிட்டான்றாரே.
அதுதான் நீங்க அவர் வீட்டை பாத்தீங்களா? நீங்க ஒரு போட்டோ கூட பெரிய அளவுல வைரல் ஆச்சு.
ம். ம்.
ஒரு பழைய ஓட்டு வீடுங்க, நம்ம அப்பத்தா காலத்துல இருந்த பழைய ஓட்டு வீடு.
ஆமா, ஆமா. ம். ஆமா.
அங்க இருக்கிற பையன் அந்த ஓட்டு வீடையும் அடகு வச்சுதான் லாஸ்டா இவர் பேசின மேடைக்கு மீட்டிங்கை அரேஞ்ச் பண்ணியிருக்கிறார்.
ம். ம்.
பேங்க்ல அடகு வச்சுட்டு அந்த ஓட்டு வீடை. இப்ப நான் என்ன கேக்குறேன்னா, ஓடு கூட இல்லாம தானே நீங்க தெரிஞ்சீங்க, திருவோடு கூட இல்லாம தானே நீங்க தெரிஞ்சீங்க.
ம்.
உங்க அரசியல்ல உங்களுக்கு என்ன வந்துச்சு? முதல்ல உங்களுக்கு வீடு வாசல் எதுவுமே இல்லை. நீங்க ஒரு சாதாரண டைரக்டர், நீங்க எடுத்த அத்தனை படமும் தோல்வி. உங்களுக்கு பணம் இல்லை, கார் இல்லை, ஒரு வீடு இல்லை, எதுவுமே இல்லாம நீங்க வந்தீங்க. இன்னைக்கு உங்களுடைய ரேஞ்ச் ரேஞ்ச் என்ன?
அவ தான் ஒய்ஃப் ஆறு லட்ச ரூபா சம்பாதிக்கிறான்னு சொல்லி சாட்டை துரைமுருகன் சொல்றாரு.
அதுதான் அவங்க ஒய்ஃப் ஆறு லட்சம் சம்பாதிக்கிறாங்க, இவர் வந்து நாலு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் சம்பாதிக்கிறதா வெளியே வந்திருக்கு. ஆனா மொத்தமா செலவழிக்கிறது மாத்திரம் ஒரு முப்பது நாற்பது லட்சம். நீ சம்பாதிக்கிறதே பத்து லட்சம்னா செலவு நாற்பது லட்சம்ன்றது எந்த மாதிரின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
ம். ம். ம்.
அப்ப அடிப்படையிலேயே இது ஒரு பெரிய சுரண்டல். நான் கம்யூனிஸ்டா சொல்றேன், இது உழைப்பை சுரண்டுவது.
ம்.
நீங்க எல்லாம் இவர் மட்டும் இல்லைங்க, இவர் கிருஷ்ணகிரியில வெளியே வந்தார் இல்லையா பிரபாகரன், அவர் மட்டும் பொருளாதாரத்தை இழக்கல. உங்க ஊருக்காரரு மதுரைக்காரரு ஆஹ் வெற்றி குமரனுக்கு முன்னாடியே ஒருத்தர் இருக்காரு, நகைக்கடை வச்சுட்டு அந்த நகைக்கடையில நண்பர்களோட சேர்ந்து பெரிய அளவுல பிரபலமா இருக்கிறாரு.
ஆமா, வெற்றி குமரன். ம். ம்.
அப்புறம் அண்ணன் சீமானை பாக்குறாரு. seeman இப்படி ஒரு பேச்சாளரான ஒரு பேச்சுல மயங்குறாரு, கட்சியில சேர்றாரு. மொத்தமா இந்த கட்சிக்காரன் பூரம் போய் அங்க கடை வாங்கி கடையை முடிச்சுட்டாங்க. கடையை முடிச்ச பிறகு ஒரு குட்டி லாரி வாங்கி ஓட்டுறாரு. குட்டி லாரி ஓட்டிட்டு இருக்கும் போதுதான் அவங்க ஒய்ஃபுக்கு ஒரு பிரச்சனை வருது.
ம்.
இவர் என்ன பண்றாரு, எனக்கு காசு இல்லைங்க, எனக்கு வந்து நீங்க வாங்கின பழைய கடனை கொடுங்கன்னு சாட்டை துரைமுருகன்ட்ட கேட்கிறாரு.
பண்டாரி தமிழ்மணி சொல்றீங்க.
நான் கடைசியில் அந்த பேரை சொல்லுவேன், அந்த பேர் தான் ஹைலைட்டு.
ரைட்.
ஏன்னா உங்க ஊருக்காரு பாவம் அந்த தம்பி, எனக்கு ரொம்ப வயித்தெரிச்சங்க.
ஓகே. ஆமா, ஆமா, ஆமா.
அந்த பையன் பேர் கூட மூளையில அப்பி போயிருக்கு. அப்படி ஒரு பொழப்பழந்தவர் யாருமே இல்லைங்க.
கண்டிப்பா.
அவர் என்ன பண்றாரு, கடைசியில இந்த பழைய கடனை கொடுக்க மாட்டேன்னு சொல்ற இந்த திமிரு பிடிச்ச கும்பல் அவங்க ஒய்ஃப் அசிங்கமா ஆபாசமா பேசி கடைசியில என்ன நடந்துச்சு, அவங்க சூசைட் பண்ணி செத்துட்டாங்க. செத்த வீட்டுக்குள்ள போய் என்னங்க பண்ணாரு seeman, எங்களால சாகலன்னு பேட்டி கொடுக்க வச்சாருங்க.
ஆமா, ஆமா.
இவ்வளவு கேடுகட்ட ஒரு ஆளு, சொத்தை இழந்து, மனைவி இழந்து, ரெண்டு குழந்தைங்களோட எதுவுமே இல்லாம அடிப்படை ஆதாரத்தை இழந்து தெருவுல இன்னைக்கு வண்டி ஓட்டிட்டு இருக்காரு. அதை கூட புடுங்கி தேர்தலுக்கு ஓட்டிட்டு பத்து பைசா கொடுக்காம ஓடின கும்பல் தான் இது. நீங்க இதுக்கு ஆதாரம் எங்க இது பண்ண சொல்றீங்க?
ம்.
பண்ணிய அத்தனையும் ஊழலும் சுரண்டல்வாதங்க. ஒரு பைசா இல்லாத ஒருத்தருக்கு ஒரு மாசத்துக்கு வந்து மூணு லட்சம் ரூபா, மூன்றரை லட்சம் சொல்றாங்க.
ம்.
முன்னாடி இருக்கிற காலி கிரவுண்டையும் அவர் தான் யூஸ் பண்றாராம்.
ஆமா. அது சேர்த்து. ஆமா.
அப்ப மூன்றரை லட்சம் ரூபா ஒரு மாசத்துக்கு உங்களுக்கு வாடகை. நீங்க சொந்த வீட்டுக்கு லோன் கட்டுறது வேறங்க, வாடகை மூன்றரை லட்சம்.
கண்டிப்பா.
உங்க அஞ்சு கார் இருக்கு, இதெல்லாம் அந்த பசங்க சொன்னது.
ஆமா.
அஞ்சு கார் இருக்கு. அப்புறம் உங்க பிள்ளை பிள்ளைய வந்து இன்டர்நேஷனல் ஸ்கூல், அமெரிக்கன் ஸ்கூல்ல படிக்க வைக்கிறீங்க, அதுக்கு முப்பது லட்சம் ரூபா ஒரு வருஷத்துக்கு. இதுக்கு ஃபியூலு, பதினஞ்சு வேலைக்காரங்களுக்கு சம்பளம், அப்புறம் டைனிங் டேபிள வச்சு தனியா தின்றதுக்கு ஒரு பெரிய பணம்.
ம்.
எங்க இருந்து வந்ததுன்னு நான் கேக்குறேன். உங்க பின்புலம் என்ன?
ம். ம்.
அப்ப இவ்வளவு சுரண்டலை செஞ்சுட்டு அந்த பசங்களை தெருவுல விட்டுட்டு இன்னைக்கு பிச்சைக்காரங்களா தெருவுல இருந்து நிக்கிறாங்க அந்த பசங்க. கடைசியில இதுக்கு மேல ஒண்ணுமே பண்ண முடியாது, நம்ம இவ்வளவு இழந்து அவமரியாதை சந்தித்து நம்ம செஞ்சதுக்கான ஒரு பலன் கிடைக்காம கட்சியில புறக்கணிக்கப்படுகிறோம்னு சொல்லிட்டு வெளியே வராங்க.
ம்.
அப்ப இது அயோக்கியத்தனம் இல்லையா? முதல்ல அரசியல் கட்சி தலைமை தாங்கிறதுக்கு சீமானுக்கு என்ன அடிப்படையான தகுதி இருக்குன்னு நான் கேக்குறேன். தகுதியற்றவங்க seeman. அதுதான் இந்த பிள்ளைங்க புரிஞ்சுக்கிட்டு இன்னைக்கு வெளியே வர்றாங்க. வெளியே வர்றவங்க மரியாதையான ஒரு அரசியல் கட்சியில போய் சேர்ந்துக்கலாம். எந்த அரசியல் கட்சியும் சேரட்டும், எனக்கு அது பிரச்சனையே கிடையாது.
ம்.
ஆனா இங்க இருக்கிறது மரியாதையே இல்லை. நீங்க பிஜேபி காரனை கூட நம்ம புரிஞ்சுக்கலாங்க.
ம்.
அவன் அடிப்பா, சிங்கத்தை பாத்தீங்கன்னா அது கொ தொண்டையை கடிக்கும், பாம்பு கொத்தும், இது நமக்கு தெரியும். seeman என்ன பண்ணுவாருன்னு இந்த பசங்களுக்கு தெரியாது.
ம்.
ஏன்னா விஷம், விஷ ஜந்தவர், கேடுகட்ட மனுஷங்க seeman. அவரால் அந்த பிள்ளைங்க பெரிய அளவுல இழந்திருக்கிறாங்க. இப்பதான் அதை புரிஞ்சுக்கிட்டு வெளியே வர்றாங்க. seeman கூட இருக்கிறவங்க எல்லாம் சம்பாதிக்கிறவங்க.
ம். ம்.
இவரை வைத்து, இந்த சித்தாந்தத்தை வைத்து வெளி ஊர்ல போய் கஷ்டப்பட்டு பொழைச்சிட்டு இருக்குங்க, ரத்தத்தை உறிஞ்சு சம்பாதிக்கணும்னு நினைக்கிற கும்பல் மட்டும் ஜி சீமானுக்கு ஜால்ரா போட்டு இதை விட்டு போகாம இருக்கிறானுங்க.
ஒரு பக்கம்
கொஞ்சோண்டு சுயமரியாதை இருக்க வெளியே வரோம்.
ஒரு பக்கம் இந்த மாதிரி வெளியேறாங்க. அதாவது மாவட்ட லெவலில் உள்ளவங்க வெளியேறாங்க. ஆனால் மாநில லெவலில் சில பொறுப்பாளர்கள் பார்த்தீங்கன்னாக்கா சாட்டை இதுவரை அஞ்சாறு தடவை வெளியே உள்ள வந்திருக்காரு. இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்கள் ஒரு பெண்ணிய செயல்பாட்டாளர், காளியம்மாவை பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும், நேருக்கு நேர் டிபேட்லாம் பண்ணியிருக்கீங்க. அவங்க வந்து ஒரு ஆடியோ வெளியேறும்போது கிட்டத்தட்ட ஒரு மாத கனத்த மௌனம் நிலவியது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கு எப்படி சமரசம் பண்ணி ராமநாதன் டிவி ஏகலைவன் சேர்த்து வைத்த மாதிரி நமக்கு பார்க்க பார்க்க முடிந்தது.
ஆமா பார்த்தேன். ஆமா
ஆனால் இப்போ மறுபடியும் ஒரு ஆடியோ வந்திருக்கிறது, மறுபடியும் சைலண்ட். காளியம்மா நிலைப்பாடு என்னவா இருக்கிறது? ஒருவேளை தமிழ் தேசியம் காப்பதற்காக பொறுமை காக்கிறாரா? எப்படி புரிஞ்சுக்கிறது?
ஏங்க, முதல்ல சித்தாந்தவாதி சமூக நீதி பார்வையோட கம்பீரமா நிக்க தெரிஞ்சவங்க தாங்க களத்துல நிக்கணும். நீங்க வளைஞ்சு கொடுத்து கூனி குறுகி உட்கார்ந்து அடிமையா சுரண்டி தின்னுகிட்டு இருக்கீங்கன்னா நீங்க தகுதியே இல்லை தமிழ் தேசியத்துக்கு. அடிப்படையான ஒரு தலைமைக்கு ஒரு அழகு இருக்குங்க. கம்பீரமா நிக்கணும். முத தப்பு யார் செஞ்சாலும் ஏத்து கேள்வி கேட்கணும். இப்ப நான் ஒரு அமைப்புல இருக்கேன், அந்த அமைப்புல யார் தவறு செய்தாலும் நாங்க உட்கார்ந்து பேசுவோம், தட்டி கேட்போம்.
ஜன உட்கட்சி ஜனநாயகம் ஒன்று வேணும் இல்லையா?
ஜனநாயகம் வேணும். நீங்க என்ன பேசியிருக்கீங்க? உங்களை பிசுறுன்றாரு, நாங்க அப்புறம் உசுறு மசுருன்னு சொல்லுவோம்னு அவரே சொல்றாரு.
என்ன அது? ஒரு கட்சியினுடைய தலைமை பொறுப்புல இருக்கிற ஒரு பிள்ளைய நீங்க போற பக்கத்துல பேசுறாரு, அப்புறம் போனை போடுறாரு. என்ன நினைச்சிட்டு இருக்க நீ தனியா கூட்டம் நடத்துற, அப்புறம் என்ன அந்த ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குற, செல்போன் கொடுக்குற.
ம்.
எனக்கு எனக்கு பெரிய அதிர்ச்சிங்க.
அது அதிர்ச்சியா இருக்கே.
நீங்க ஆயிரம் ரூபாய் வாங்க ஆயிரம் ரூபாய் வாங்கக்கூடிய பெண்களை எவ்வளவு இழிவுபடுத்துச்சு காவி கும்பல்.
காளியம்மா அப்படி செய்யக்கூடியவரா?
அவங்களுக்கு நிகரா இழிவுபடுத்தின ஒரு பொண்ணு தானே இந்த பொண்ணு. காவி கும்பல் என்ன சொன்னாங்க? அக்கா குஷ்பு ஆயிரம் ரூபாய் பிச்சை காசுனாங்க. நிதியமைச்சர் என்ன சொன்னாங்க? நிர்மலா சீதாராமன் ஆயிரம் ரூபாய் பிச்சை காசுனாங்க.
ஆமா.
அவங்களும் அப்படியே தான் சொன்னாங்க. இவங்க ஆயிரம் ரூபாய்க்கு பிறந்தவங்களா? நாங்க சங்கி கும்பலுக்கு பெரிய வித்தியாசம் எல்லாம் கிடையவே கிடையாதுங்க.
ஆமா, ஆமா. ம், ம்.
இந்த ஆயிரம் ரூபாய்க்கு பிறந்தவங்களான்னு எளிய மக்களை, உழைக்கிற மக்களை, அவர்களை பொருளாதாரத்தை மேம்படுத்தணும்னு அரசு திட்டத்தை கேவலப்படுத்த தெரிஞ்சுல இந்த அம்மாக்கு. ஆனா என்ன பண்ணாங்க? செல்போனை ஏன் கொடுக்குற, செல்போனை ஏன் கொடுக்குற?
ம், ம்.
அப்ப என்ன தேவை இருக்கு? உனக்கான ஒரு அதிகாரத்தை உருவாக்கி கொள்ள நீங்க ட்ரை பண்றீங்க. அந்த அதிகாரத்திற்கு தீனி போடணும். அந்த தீனி போடுறதா செல்போனும் மூவாயிரம் ரூபாயும் அந்த நீங்க வச்ச பார்ட்டியும் இல்லையா? இந்த பார்ட்டி என்னைக்காவது சுந்தரவழிக்குமா? ஏன்னா வைக்க மாட்டேன், தேவையில்லை.
ஐ. ம்.
நான் களத்துல நின்று மக்களை தே திரட்டுவேன். திரட்டுற த மக்கள் சித்தாந்தமா தெளிவடையணும். ஏன்னா எனக்கு அப்படிதான் கம்யூனிசம் சொல்லி கொடுத்துருக்கு.
ம்.
நான் களத்துல நிற்பேன், மக்களை திரட்டுவேன், மக்களை ஒருங்கிணைப்பேன், சித்தாந்த தெளிவோட அவங்கள வழி நடத்தணும். அதுதான் அரசியல். ஆனா இவங்க என்ன பண்றாங்க? தனி மனித பிம்பத்தை கட்டமைப்பதும் தன்னுடைய அதிகாரத்தை கட்சிக்குள்ள பாதுகாத்துக் கொள்வதும்.
ம்.
நான் அண்டர்லைன் பண்ணி சொல்றேன். ஏன் கோடி கணக்குல நீங்க வச்சிருக்கீங்கன்னு உங்க கட்சிக்காரங்களே சொல்றாங்கப்பா, குற்றம் சாட்டுறாங்க.
ஓ, ஓ, ஓ. அவங்க தோற்றத்தை பார்த்தா அப்படி தெரியல, வீட்டை பார்த்தா அப்படி தெரியலையே.
ஆமா, அதுவையும் கூட சொல்றாங்களே, வீட்டுக்குள்ள இருக்கிற பர்னிச்சர்லாம் எடுத்துட்டு போட்டோ ஷூட் நடந்தது அப்படின்னு கூட நிறைய வீடியோஸ் வந்திருக்கு.
ம். ம். சரி.
ஏன் உங்களுக்கு தெரியாதா தவம்? உங்க ஆளுக தான் வச்சு செய்யறாங்கல்ல. கட்சியில இருந்து வெளியே வந்த அத்தனை பேரும் உங்களுடைய நண்பர்களா இருக்கிறாங்க. எல்லா உண்மையும் உங்க சேனல்ல தான் போட்டு உடைக்கிறாங்களே.
இருக்கு, இருக்கு. ஆனா அவங்க அப்படி ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துறாங்க, சொல்றாங்க இல்லையா?
இல்ல நாம நீங்க வெறி பெருசாலாம் யோசிக்க வேணாம் தவம்.
ஆ.
அண்ணன் சீமானை விட யாருக்கு தெரியும்? அவரே போன்ல என்ன சொன்னாரு?
ம்.
செல்போன் கொடுத்தீங்க, மூவாயிரம் ரூபாய் கொடுத்தீங்கன்னா இப்ப நான் ஒரு செல்போனை யாருக்காவது ஓசியில கொடுக்க முடியுமா?
ஆமா. ம், ம்.
எனக்கு அப்படி காசு இருக்கா? இல்ல இல்ல.
கண்டிப்பா இல்ல.
அப்ப காசு இருக்கிறவன் தானே செல்போனை வர்ற அத்தனை பேருக்கும் கொடுக்க முடியுது.
சாதாரண ஒரு மொபைலோட ரேட்டு பதினஞ்சு ரூபாய்க்கு குறையாம நல்லா.
ஏங்க சாதாரண செல்லு கூட ஐயாயிரம் இருக்கும்ல, ஆ அது குறை இருக்காதுல்ல.
ஆமா, ஆமா. அதுல குழப்பமே கிடையாது.
குறைஞ்சபட்சம் கொஞ்சம் நல்ல செல்லு எட்டாயிரம் ரூபாய் இல்ல, கொஞ்சம் பரவாயில்லாத செல்லு பதினஞ்சாயிரம் இல்ல இல்லையா?
நிச்சயமா.
அப்ப நான் என்ன கேக்குறேன், ஒரு செல்போனை கொடுத்து மூவாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்கன்னா இந்த காசு எங்க இருந்தது வந்தது? எளிய தமிழ் பிள்ளைக்கு.
ம், ம்.
கம்யூனிஸ்டுகளை போற போக்குல கேள்வி கேட்க தெரிஞ்சிச்சுல்ல?
ஆமா. அது கொஸ்டின் பண்ணாங்களே, அது அது ஒரு பக்கம் வைரல் ஆச்சு.
ஆ ஆ இல்ல நான் என்ன கேக்குறேன், கம்யூனிசத்தை பத்தி பேசுறதுக்கு கொஞ்சமா தகுதி இருக்கா இந்த கும்பலுக்கு? இது காக்கா கூட்டங்க, போடுற வரைக்கும் இருக்கும், அப்புறம் பறக்கும். ஆனா நாங்க அப்படி இல்ல. சோத்துக்கே வழி இல்லாத செங்கொடியை பிடிச்சிட்டு திவீதியில இறங்கி போராடுற கும்பலுங்க. யாரு உங்களுக்கு அவ்வளவு அதிகாரத்தை கொடுத்தது? சுரண்டி பிழைக்கிற கும்பல் கம்யூனிசத்தை பத்தி பேசலாமா? அவங்களுக்கு தகுதி தைரியம் எப்படி வந்தது அப்படின்னா நம்ம ஜனநாயகமா இருக்கிறத அவங்க தப்பா புரிஞ்சுக்கிறாங்க. ஏன்னா நாங்க ஜனநாயகமா இருக்கோம், நாங்க அறிவாயுதம் ஏந்துகிறவரா இருக்கோம். இது kaliyammal மாதிரியான பிசுறுகளுக்கு தெளிவு இல்லை போல இருக்கு கம்யூனிசத்தை பேசுறதுக்கு. சோ அவங்க காசு சம்பாரிச்சிருக்காங்கன்னு நான் மட்டும் சொல்லல, அவங்க அண்ணன் சொல்லியிருக்காரு.
சரி.
ரெண்டாவது விஷயம், அவங்க கொடுத்த பொருள்கள் காட்டுது.
ம்.
இல்லைண்ணே நான் அப்படிலாம் கொடுக்கலண்ணே அப்படின்னு சொல்லியிருக்கலாமே.
ம். இது இதுவரை ரியாக்ட் பண்ணலையே.
டியா ஆஹ் எதுவுமே ரியாக்ட் பண்ணவே இல்லை.
ட்விட்டர்ல ஆக்டிவே இல்லையே. ட்விட்டர்ல அவங்க
நீங்க வந்து எதுவுமே பண்ணல. இவங்க தொடர்ந்து அவமான அவமானப்படுறாங்க. அவங்களுக்காக நான் பேசுறேன். நீங்க எப்படி பிசுறுன்னு சொல்ல போச்சு நான் பேசுறேன்.
ம் ம் ஓகே ஓகே ஓகே.
ஏன் பேசுறேன்னா, என்னுடைய சித்தாந்தம் என்ன சொல்லுதுன்னா, யார் அதிகாரத்தால் ஒடுக்கப்படுறாங்களோ ஒரு விளிம்புநிலையிலிருந்து வர்ற பெண்ணுக்கு பாதுகாப்பா பக்கத்துல நிக்கணும்ன்றாங்க.
ஒரு பெண்ணிய செயல்பாடாளர்.
நான் அவங்களோட முரண்படுறேன். அவங்க சித்தாந்தம் போலியானதுன்னு முரண், சித்தாந்தம் தெளிவானது, அவங்களுடைய செயல் திட்டம் போலியானது நான் முன் வைக்கிறேன்.
ஓகே.
ஏன்னா தமிழ் தேசியத்துக்காக உயிர் விட்ட தமிழரசன் பத்தி எல்லாம் நான் படிச்சிருக்கேன்.
ம் ம்.
தமிழ் தேசியத்துக்காக இன்னும் களத்துல இருக்கிற பேராசிரியர் ஜெயராமன் அவர்கள் எல்லாம் கண் கூட பார்த்துட்டு இருக்கேன், பழகிட்டு இருக்கேன்.
ஆமா, ஏன் தோழர் தியாக இருக்காரு.
தியாக இருக்கிறாரு, இப்படி நிறைய பேர் இருக்கிறாங்க. தமிழ் தேசியத்துக்கு உயிரை கொடுத்து வேலை பார்த்தவங்க இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் தமிழ் தேசியம் என்கிற ஒரு அடையாள அட்டையை வைத்துக் கொண்டு பிழைப்புவாதம் நடத்துறவங்க. அப்ப இந்த கும்பலுடைய வேலை என்னன்னா, கோடிக்கணக்கில் பணம் சம்பாதிக்கணும், அதுதான் இவங்க அஜெண்டா. இப்ப கார் வாங்கிட்டாங்க, வீடு எடுத்து வாங்கிருவாங்க, மேபி வாங்கியிருக்கலாம், இப்போதைக்கு அதை காட்டாம கூட வச்சிருக்கலாம்.
ம் ம். ஓ,
பர்னிச்சர்ஸ்ல இருந்து வீடு வரைக்கும் வாங்கியிருக்காங்க, ரைட், ஓகே. ஆனா கொடுக்கறவங்க தானே யோசிக்கணும்.
கண்டிப்பா.
கோடிக்கணக்கான உழைக்கிற மக்கள்கிட்ட இருந்து நீங்க வாங்கி உங்க வாழ்க்கையை வளமாக்கிக்கிறணும் அப்படின்றதுக்கு இந்த சித்தாந்தத்தை பயன்படுத்துறதுனால எவ்வளவு நீங்க அவமானப்படுத்தினாலும் அதை சகிச்சுக்கிட்டு அதை ஏத்துக்கிட்டு ஒரு மௌனத்தை வெளிப்படையா காமிச்சிட்டு அமைதியை காத்து அந்த கட்சிக்குள்ள நீங்க இருக்கிறீங்க. அப்போ உங்களுடைய நோக்கம் சுயமரியாதை காப்பாற்றிக் கொள்வது இல்லை, உங்களுடைய நோக்கம் சித்தாந்த தெளிவுக்காக களமாடுவது இல்லை. சம்பாரிச்சு தின்னணும், ஒரு குரூப்பை உங்களுக்கு அடிமையா சேர்த்து வச்சுக்கணும், இதுதான் அவங்க பண்றாங்க. ஸோ அது அவங்க அண்ணன் வாயிலிருந்து வந்திருக்கு, கட்சிக்காரங்க வாயிலிருந்து வந்திருக்கு, அவங்க செயல் திட்டத்துல இருந்து வந்திருக்கு, அவங்க வாங்கின கார்ல இருந்து புரிஞ்சுக்க முடியும். அவங்க வசதி வாய்ப்புகள் இப்ப கூடிக்கிட்டே போகுது, அதுல இருந்து புரிஞ்சுக்கலாம்.
ஒரு பக்கம் என்னன்னா, பெண்ணிய பெண்ணியத்துக்கு இப்படி ஒரு சிக்கல் இருக்கு, அவங்க திறநிதி திரட்டுறத பங்கிட்டு சண்டைன்னு சொல்றீங்க. சுபாதேவி ஒரு ஆடியோ பார்த்துருப்பீங்க, சேனலில் வந்து பார்த்துருப்பீங்க.
ம்
அவங்க என்ன பதிவு பண்ணாங்கன்னா, நான் கட்சியை விட்டு வெளியே வந்த பிறகு என்னை திட்டலை, கட்சிக்குள்ள முரண்பாடாக இருக்கும் பொழுதே என்னை வந்து சொந்த தம்பிகளே மிக வெளியே சொல்ல முடியாத வார்த்தையில திட்டுறாங்க அப்படின்றது இல்லையா? அப்போ இந்த ஆபாச சொல்லுங்கிறது இப்போ அவ எதிர்ச்சித்தானங்களோ இருக்கிற பேச கூட புரிஞ்சுக்க முடியுது. ஆனால் கட்சிக்குள்ளே இருக்கிறது இப்போ கூட நேற்று ஒரு முக்கியமான விஷயம் வெளிவந்திருக்கிறது. ஏதோ ஒரு மாவட்டத்தை சேர்ந்த ஒரு நபர் வந்து ஒரு பெண்ணிடம் அத்துமீறி இருக்கிறார், அதுவும் சேர்ந்து வந்திருக்கிறது. இந்த ஆபாசம் பெண்களிடம் அத்துமீறல் எப்படி பார்க்குறீங்க?
நீங்க தான் don't worry B ஹாப்பின்னு சொல்ற தலைவர் இருக்கும்போது இதெல்லாம் இயல்பா நடக்கும்ல.
கார்த்திகை சொன்ன சொல்றீங்களா?
ஆமா, நீங்க இந்த கார்த்திக் அந்த பையன் ஒரு பொண்ணை ரொம்ப நாளா காதலிக்கிறாரு, எங்களுக்கே தெரியும், எங்களை எல்லாருக்குமே தெரியும் அந்த பொண்ணை லவ் பண்ணிட்டு இருக்கிறாரு அப்படின்னு.
ஆ, தெள்ளத்திலே தெரியுது. ம்
நிறைய அந்த பொண்ணை பத்தி இதெல்லாம் போடுவாங்க, நான் பார்த்திருக்கேன். ஸோ இந்த காதல் அப்படின்றத பயன்படுத்தி பாலியல் சுரண்டல் நிகழ்த்தி விட்டு ஒருத்தன் வந்து ஒரு பொண்ணை ஏமாத்துறான், அந்த பொண்ணு கையேறு நிலையில இருக்கிறாங்க. தெரி ஒரிஜினலா அரசியல் புரிதல் இருக்கிறவங்க அடிச்சு மூஞ்சியை உடச்சு உள்ள தள்ளிட்டு போயிட்டே இருப்பாங்க.
ம்
உட்காந்து உருகிக்கிட்டு அழுதுகிட்டு கண்ணீர் விட்டு என்னை சேர்த்து வைங்கன்னு சொல்லி புலம்பிட்டு இருக்க மாட்டாங்க.
சித்தாந்த புரிதல் இருக்கிறவன் ஒருத்தன் வெறுக்கிறானா அவனை எந்த காரணத்தை வச்சோ அன்பு காட்ட வைக்க முடியவே முடியாது. இந்த அடிப்படை அறிவியலை புரிஞ்சுப்பாங்க சித்தாந்த தெளிவு இருக்கிறவங்க.
கண்டிப்பா.
இந்த கும்பலுக்கு அது இல்ல, பாவம் அந்த பிள்ளை கவலைப்படுது, அது வேற. அது எளிமையா சாதாரணமா நம்ம ஊர்ல இருக்கிற குழந்தைங்க மாதிரி வளர்க்கப்பட்டிருக்கலாம். ஆனா அந்த பொண்ணுக்கு ஒரு அநீதி நடந்திருக்கு, அதை தட்டி கேட்க வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்கு? தலைமை பொறுப்பாளருக்கு இருக்கு. அவர் அதை கேட்டிருக்கணுமா இல்லையா? டே தம்பி என்ன இப்படி ஒரு பேச்சு வருதே, இது சரியில்லை, அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கோ, இல்லைன்னா வேற அதை மாதிரி என்ன என்ன பிரச்சனை உங்களுக்குள்ள, வாங்க பேசலாம் சொல்லிருக்கால.
சரி சரிப்பட்டு வராதுன்னு இருக்காரே.
அதுதான் இவர் கூப்பிட்டு சரிப்பட்டு வராதுன்னு இருக்காரு அந்த பொண்ணை.
ம், ம், ம்.
உனக்கு எப்படி தெரியும் அந்த பொண்ணு இவருக்கு சரிப்பட்டு வராதுன்னு?
கம்யூனிட்டி பிரச்சனையா?
அதுதான் அது சொல்லுவாருங்க, சாதி தீட்டுன்னு சொல்லுவாருங்க.
சாதியோடு தீட்டுன்றாரு ஒரு பக்கம்.
ஆனா இப்ப இடைத்தேர்தல் நடந்த போது வன்னியர் இன பெண்ணை தானே நிப்பாட்டினாரு.
ஆமா, ஆமா.
சாதி தீட்டுன்றது வாய்க்கு கை தட்டுறதுக்கு, வசனம் பேசுறது, சினிமால வர இந்த வசனம் மாதிரி பேசிட்டு போறது.
ம்.
ஆனா பண்றது பூரா அயோக்கியதாங்க. தலைமை சரியில்லை. அந்த தலைவனுடைய வேலை என்ன அப்படின்னா இளைஞர்களை வழிநடத்துக்கு பதிலாக மிஸ்கைட் பண்றாரு.
ம்.
Don't worry be happy, அண்ணனுக்கு வராதா? இப்ப அண்ணனுக்கெல்லாம் அப்படி ஒரு குற்றச்சாட்டு, பாலியல் குற்றச்சாட்டு விஜயலட்சுமி வச்ச பிறகுதான் அண்ணனுக்கு பின்னாடி பெண்கள்லாம் பயங்கரமா ஃபேன் ஃபாலோயர்ஸ் வந்து அதிகமாயிட்டாங்க.
ஆமா.
இதை சொல்றது கேடு கட்டத்தனமா இல்ல? ஒண்ணு ஒரு பிள்ளை பாலியல் குற்றச்சாட்டு வச்சிருக்கு, அந்த பாலியல் குற்றச்சாட்டு உன்கிட்ட இருந்த உன் கூட இருந்த அத்தனை பேருக்கு உண்மைன்னு தெரியும். அதுக்கான வீடியோ வெளியாயிருக்கு, ஆதாரங்களோடு நீ சிக்கியிருக்க. ஒவ்வொரு முறை சிக்கும் போதும் அந்த பிள்ளை காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு ஐம்பதாயிரம் கொடுத்து எல்லா வேலையும் சாட்டை துரைமுருகன் வச்சு பண்ணியிருக்க. உன் கூட மதுரை செல்வம் அந்த பையனை வச்சு பண்ணியிருக்க. இவ்வளவு அயோக்கியத்தனம் பண்ணிட்டு எனக்கு ஃபேன் ஃபாலோயர்ஸ் அதிகம், பொம்பளை பிள்ளைங்களா ஏய் seeman பாரடி அப்படின்னு பேசுறாங்கன்னா ஒரு தலைமைக்கான தகுதியே இல்லாத தற்குறி இந்த seeman, தற்குறி seeman. எனக்கு கோவத்தில் நான் பேசுறேங்க, கட்சிக்குள்ள பெண்கள் எப்படி இருக்கிறாங்கன்னு எனக்கு புரியல. சொந்த கட்சி பெண்களை பிசுறுன்றாரு, அதை ஒரு பிள்ளையும் கேட்கல. விஜயலட்சுமி பாலியல் குற்றச்சாட்டு வைக்குது, ஏதோ வந்து சுதந்திர போராட்ட வீரருக்கு வந்து பாதுகாப்புக்கு போற மாதிரி போலீஸ் ஸ்டேஷன் முன்னாடி போய் நின்று விசில் அடிக்கிறாங்க, குத்துப்பாட்டு போட்டு ஆடிட்டு இருக்கிறானுங்க. என்ன நடக்குது? இது அரசியலா? இந்த கலிசடத்தனத்துக்கு பேர் அரசியலா? மேடையில இருந்து உங்க தலைவர் பேசுறாரு, பி ஹாப்பின்றாரு. அவன் ஒரு பாலியல் சுரண்டல் நடத்திட்டு ஒரு பிள்ளை ஏமாத்திட்டு வெளியே வந்திருக்கான், அவனை பார்த்து பி ஹாப்பின்றான். அப்ப இந்த சமூகத்துக்கு என்ன சொல்ல வர்றாரு? இளைஞர்களுக்கு என்ன சொல்ல வர்றாரு?
ஓகே, இது ஒரு ஒரு கான்ட்ரவர்சி ஆகுது, கருத்து மோதலாகுது, இப்படி கூட பேசிட்டே போகலாம். ஆனால் ஒரு உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கு. சிவராமன் ஒரு பாலியல் குற்ற வழக்கு ஏற்பட்டு தற்கொலை செய்திருக்கிறார். அந்த தற்கொலை பற்றி கவலை இல்லைங்கிறாரு. இப்போ இந்த குருவிக்குடை பாசறையை சேர்ந்த ஒரு நபர் வந்து பாலியல் அத்துமீறலுக்கு தெள்ள தெளிவாக இருக்கிறது. ஒருவர் இறந்தும் கூட அதை எப்படி இப்படி எடுத்துக்கிறாங்கன்ற ஒரு கேள்வி இருக்கு.
ஏங்க சிக்கிக்கிறாத வரைக்கும் நல்லவருங்க, சிக்கிக்கிட்டாருன்னா எங்களுக்கு அவங்களுக்கும் சம்மந்தம் இல்லை. இப்ப இந்த க இடும்பவனம் கார்த்திகே கட்சி பெண்ணுன்றனால அமுக்கு அமைக்கிட்டாங்க பேசி. இதுவே வெளியே இருக்கிற பெண்ணா இருந்தா சிக்கி சீரழிஞ்சிருப்பாங்க, மொத்தமா கோர்ட்ல போய் நிக்க வச்சிருக்கோம். இந்த பையன் வெளியே மாட்டிக்கிட்டான், வெளியே மாட்டிக்கிறவனால பிரச்சனை வரும். ஸோ அவனுக்கு எனக்கு எந்த தொடர்பும் இல்லைன்னு சொல்றதான் அவன் தப்பிக்கிறதுக்கான ஒரே வழி. ரெண்டாவது, இந்த தலைவன் கீழே இருக்க ஒரு பாலியல் சுரண்டல்வாதி கூட இருக்கிறவன் பாலியல் சுரண்டல்வாதியா தான் இருப்பான். ஒரு சிக்கி அசிங்கப்பட்டுட்டு இருக்கிற ஒரு தலைவன் கீழே இருக்கிறவன் நம்ம தலைவனவே கேட்கல கட்சிக்குள்ள, நம்ம தலைவனே சட்டத்தை எதிர்கொண்டாரு, நமக்கு என்னடா அப்படின்ற ஒரு முதுகு தடவி கொடுக்கறது இருக்குல்ல, சைடா தம்பி தட்டி கொடுக்கறது, அந்த மாதிரிதான் இந்த வேலை நடக்குது. தொடர்ந்து பாலியல் குற்றச்சாட்டு
நடக்குது. இப்ப நேற்றைக்கு ஒரு மெட்டீரியல் ஒரு செய்தி வந்திருக்கு. குருதிக்குடை பாசறையை சேர்ந்த ஒரு இளைஞன் அத்துமீறி இருக்கிறது ஒரு தகவல் உறுதியாக இப்ப வெளியே இருக்கு இன்னைக்கு.
வந்திருக்கிட்ட இவர் என்ன ரியாக்ட் பண்ணுவாரு? இதுக்கு முன்னாடி வரலையா இது மாதிரி கஞ்சாவை பொட்டலமா கடத்தி ஒருத்தர் சிக்கல புதுக்கோட்டையில, அதுக்கு அதுக்கு என்ன ரியாக்ட் பண்ணாரு?
ஆ ஆமா ஆமா. தொடர்ந்து இப்படி.
தொடர்ந்து ஒருத்தர் வீட்டுல வெடிகுண்டு எடுக்கல, அதுக்கு என்ன ரியாக்ட் பண்ணாரு?
ம்.
இல்ல இதுக்கு முன்னாடி பாலியல் சுரண்டல ஈடுபட்டதா ஒரு பெண்ணும் ஆணும் அவங்களுடைய தலைமை அலுவலகத்துல பாலியல் தொடர்புல இருந்த போட்டோஸ் வெளியான போது என்ன பண்ணாரு? இப்படி நூத்து கணக்கா இருக்கு தோழ.
இல்லை, இன்னொரு சம்பவம் நடந்திருக்குது. மாநில கொள்கை பரப்பு செயலாளர் ஒரு ஆணவ படுகொலைக்கு முயன்று அவர் ஆண்குறியில தீ வச்ச விஷயம் நடந்திருக்கு.
ம் ஆமா, அது நீங்க பாத்தீங்க, முக்குலத்தோர்ல இருக்கிற அகமுடையார் சமூகத்தை சேர்ந்த இளைஞன் அவன், லவ் பண்ண பையன்.
ஆமா ஆமா ஆமா.
இவர் போய் சாதி பெருமையை காப்பாத்துறதுக்காக பங்காளி வீட்டுல இருந்து ஒரு நாலு பேரை கூட்டிட்டு போய், அவங்க சொந்தக்கார பிள்ளை அது, கூட்டிட்டு போய் அந்த பையனுடைய ஆணுறுப்பை சதைச்சிருக்கான்.
ம். இப்போ வரையும் கட்சி விட்டு நீக்கவும் இல்லை. ஆமா.
இன்னைக்கு வரைக்கும் அவரை பத்தி அவர் கட்சியை விட்டு நீக்கல, அவங்க போலீஸ் கைது பண்ணி சட்ட நடவடிக்கை கட்சிக்காரன் ஒருத்தன் பேசல. அப்ப இந்த கும்பலுக்கு என்ன தெரியுமாங்க, சுரண்டில் சாப்பிடணும், இந்த திரள் நிதியில வயிறு வளர்க்கணும், வேற எதுவுமே அவங்களுக்கு கிடையாது. சித்தாந்தமோ தெளிவோ. நீங்க ஒரு செயற்குழு
இல்லை, இப்போ வந்து மாத்திருக்காங்க. துளி திட்டம் சொல்லி ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ துளி துளியாய் மாதம் மாதம் ஆயிரம்.
அப்படியா? ஏன்னா ஆயிரம் ரூபாய் கொடுக்க முடியாத இருப்பான் அவன், பையில இருக்கிற ஐம்பது ரூபாயும் புடிங்கி தின்றணும்.
சரி சரி.
அதுதான் இவங்களோட திட்டம். அது துளி திட்டம் இல்ல, சுரண்டுற திட்டம், பிட் பாக்கெட் திட்டங்க. துளி திட்டம்ன்றது என்ன? நீ ஆயிரம் ரூபாய் கேட்டோம், உன்னால கொடுக்க முடியல.
ஒரு கட்சியை வளர்க்கறதுக்காக, கட்சியை ஒரு தமிழ் தேசிய கட்டமைக்கிறதுக்காக உண்டியல் கொடுக்குற மாதிரி நம்ம அப்படி செய்யணும்னு சொல்றாங்களோ?
கட்சி சரி, கட்சி எங்க வளர்ந்துருக்கு? கட்சி எங்க வளர்ந்துருக்கு? ஒவ்வொரு மாவட்ட பொறுப்பாளரும் இருக்கிறவங்க அந்த கட்சிக்கான பொறுப்பு எடுத்துக்கிட்டு அவங்க அதுக்கு தனியா வசூல் பண்றாங்க, அல்லது சொந்த காசை போடுறாங்க, ஏதோ ஒண்ணு பண்ணி கூட்டத்தை நடத்துறாங்க. இந்த மையத்துக்கு வர்ற பணம் எல்லாம் எங்க போகுது? யாருக்கிட்ட போகுது? நீங்க நீங்க வெளியே வராத வரைக்கும் இது உங்க கட்சி பிரச்சனைங்க. வெளியே வந்துருச்சுன்னா விவாதிக்கிற பிரச்சனை தான் இது. அப்ப நீங்க சாமானிய மக்களை சுரண்டி பேச்சின் மூலமாக ஒரு சோப் போட்டு பேச்ச பேச்சை வச்சு எல்லாம் அப்படியே இது பண்ணிடலாம்னு நினைச்சீங்கன்னா அது நடக்காது இல்லையா? அப்ப நீங்க பாத்தீங்கன்னா தொடர்ந்து இந்த கும்பல் துளிர் நிதி, அப்புறம் திரள் நிதி, அப்புறம் மொத்தமா அடிக்கிற நிதி அப்படின்னு இவங்களுடைய மொத்த டார்கெட்டே பணம் ஒண்டி, பணம் மட்டுமே. அது சித்தாந்த தெளிவுனா இந்நேரம் குறைஞ்சபட்சம் நாலு சீட்டு ஜெயிச்சிருப்பாங்க. முன்ன பின்னும் முரணா பேச மாட்டாங்க, சிடிலையும் வீடியோலையும் ஆடியோலையும் அசிங்கப்பட மாட்டாங்க. ஸோ சுத்தமாக ஒரு கட்சிக்கான சகல தகுதியும் இழந்த ஒரு அமைப்பு தான் நாம் தமிழர் அமைப்பு. அந்த தலைமை அதை செய்து சிறப்பாக முடித்திருக்கிறது. தமிழ்நாட்டுக்குள்ள நிச்சயமா அவங்க எழுதி வச்சுக்கோங்க, ஒரு சீட்டை அவர் ஜெயிச்சுக்கவே மாட்டாரு. கடைசி வரையும் சாப்பிட்டு போவோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதல்வருங்கிறார், நீங்க வேற சொல்றீங்க.
அது டெய்லி விஜய் போடலையா? விஜய் எல்லாம் கட்சி கொடியை நட்டுட்டு இன்னும் முதல் மாநாடே போடல.
இலங்கையில் நடந்த மாற்றம் தமிழ்நாடு நடக்கும்ன்றாங்களே.
அப்படியா?
ம்.
இலங்கைக்கு என்ன பண்ணாருன்றத அவங்க தம்பிங்க போட்டு உடைச்சாங்களா? அதை நான் சொல்லவா? இலங்கைக்கு டன் கணக்குல அரிசி பருப்பு உணவுப் பொருள்கள் டன்னு கணக்குல வாங்கி வாங்கி கொடுத்துட்டு கோடிகள்ல பணத்தை வசூல் பண்ணி இவர் கையில கொடுத்துருக்காங்க.
ஆமா, அதுவும் நடந்தது.
இலங்கையில த இந்த கொரோனா காலத்துல சாப்பாட்டுக்கு வழி இல்லாம ஈழத்தமிழர்கள் தத்தளிச்ச போது இந்த பணத்தை பூரா அப்படியே கன்வெர்ட் பண்ணி தனக்கா மாத்திக்கிட்டு இந்த உணவுப் பொருள் எல்லாம் வித்து புட்டு வித்து தின்னுப்புட்டு அந்த காசை தான் பேங்க் அக்கௌண்ட்ல போட்டுக்கிட்டு அப்படியே ஈழத்தமிழர்களை கைவிட்டவர் தான் இவரு. இவர் எப்படிங்க ஈழம் மலரும் இவருடைய கையால? அதே காலகட்டத்துல தொல் திருமாவளவன் அண்ணே டன் கணக்குல அரிசி அனுப்பி ஈழத்தமிழர்களுக்கு சத்தமே இல்லாம உதவி செஞ்சவர். அவர் தலைவரா நீ தலைவரா? கொஞ்சம் கூட வெக்கமா இல்ல உங்களுக்கு?
நான் அதை தான் கேட்குறேன், கொஞ்சம் கூட அவர் பேசுற உண்மை இல்லை.
ஏங்க நீங்க ஆனா நீங்க ஒரு வந்து பத்திரிகையாளரா இருக்க நூறு சதவீதம் தகுதி இருக்குங்க.
என்ன சொல்றீங்க?
எதுவுமே நடக்காத மாதிரியே ஒரு கேள்வியை கேக்குறீங்க பாருங்க.
இல்லை இல்லை நான் ஏன் இல்லை இல்லை நான் நான் இன்னொரு விஷயம் கேட்குறேன்.
இல்ல என்னை விட உங்களுக்கு நல்லா தெரியும்.
நான் ஏன் அந்த கேள்வி கேட்குறேன்னா, தெரிஞ்சோ தெரியாமலும் ஆயிரம் விமர்சனங்கள் இருக்கிறது, ஆயிரம் பேர் வெளியே வருகிறார்கள், ஆயிரம் பேர் உள்ளே போகிறார்கள்.
ஆ
இது இருக்கு. முக்கிய முக்கியமான விஷயம்னா, நீக்கப்பட்டவர்கள் இருக்காங்க இல்லையா, திரும்ப அவங்க உள்ளே போகிறாங்க சில பேர். அதுக்கு கூட நீக்கப்பட்ட ஒரு அணின்னு சொல்லி ஒரு அணி வச்சிருக்காரு. அப்போ ஏதோ ஒரு நம்பிக்கை இருக்குது, பல லட்சம் இளைஞர்கள் ஃபாலோ பண்றாங்கல்ல, அதுல கொஞ்சம் கூட உண்மை இல்லைன்னு கேட்குறேன்.
இல்ல நான் என்ன கேக்குறேன்னா, உண்மை, அரசியல் தகுதி, இதுக்கெல்லாம் ஒரு ஒரு பொருள் இருக்குங்க. உண்மைன்ற இடத்துல நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா ஆஹ் நாம் தமிழருக்கும் அந்த உண்மைக்கும் ரொம்ப தூரம் இருக்கும், மலைக்கும் அடுக்குமான தூரம் இருக்கும். பொய், கதை சொல்வது, கட்டுக்கதைகளை அவிழ்த்து விடுவது அப்படின்னு டிக்ஷனரியில சேர்ந்தீங்கன்னா நாம் தமிழர் சீமானுடைய seeman தம்பிகள் பேரெல்லாம் வரிசையா அடுக்கியிருக்கும். நீங்க என்ன அப்படின்னா அரசியல் சித்தாந்தமா வெற்றி அடையணும் நினைக்கிறவங்க களத்துல போய் அரசியல் படுத்துவாங்க. நீங்க கம்யூனிஸ்டுகளாக இருக்கட்டும், விடுதலை சிறுத்தைகளாக இருக்கட்டும், மற்ற திராவிட இயக்கங்களா இருக்கட்டும், அவங்கெல்லாம் களத்துல போய் நின்று மக்களை சந்திச்சு அரசியல் பேசுவாங்க. தவறு செஞ்சா திருத்திக்குவாங்க. கம்யூனிஸ்டுகள் தவறு செய்யும் போது திருத்திக்கிறோம். ஒரு தவறு சுட்டி காட்டப்படும் போது ஆமா இதை அடுத்த முறை இன்னும் மாத்திக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவன் தான் கட்சி வளர்க்க முடியும்.
ஓகே,
ஆனா என்னைக்காவது இது தவறு, ஆமா நான் சரி செஞ்சுக்கிறேன்னு அண்ணன் பேசி ஒரு ஒரே ஒரு வார்த்தை நீங்க கேட்டிருக்கீங்களா?
அவர் பின்வாங்கினதே கிடையாது.
பின்வாங்கவே முடியாது. ஏன்னா அவர் சொல்றது பூரா கட்டுக்கதை, அரிசி கப்பல் கதை. அப்புறம் யானையை வந்து அறுபதாயிரம் யானை மொத்தமா ஒரே ஒரே கப்பல்ல ஏத்திட்டு போனாங்க. நாங்க அப்படி பயங்கரமான ஆளு, ஆமா ஓட்டை திருப்பி போட்டா போட் அளவுக்கு இருக்கும், நாங்க இட்லியை பிச்சா டபக்குன்னு என்னங்க இது? ஏங்க விடுதலை புலிகள் கடைசி வரைக்கும் போராடிட்டு இருக்கும்போது சோத்துக்கு வழி இல்லைங்க, அவ்வளோ பெரிய உணவுக்கு வழி இல்லாம போராடினவங்க. அவங்கள ஏதோ மிலிட்ரி ஹோட்டல் நடத்தினவங்க மாதிரி காமிச்சிட்டு இருக்காரு நம்ம அண்ணாத்த. சோ அவர்கிட்ட உண்மை இல்லைங்க. உண்மை இருந்தால் மக்கள் நிச்சயம் ஏற்றுக்கொள்வார்கள். நீங்க அதை தவிர்க்கவே முடியாது. நீங்க ஊரெல்லாம் காசு வாங்கிட்டு ஓட்டு போடும்போது மார்க்சிஸ்ட் கட்சி தோழர் வந்து இங்க புதுக்கோட்டையில ஏங்க காசை அவரை கொடுத்துட்டு ஓட்டு போடுறாங்க.
ஆமாம், ஆ
இந்தாங்க தோழர் ஐநூறு ரூபா தான் என்கிட்ட இருக்கு இந்தாங்க. அப்ப ஒரு சித்தாந்தம் தெளிவா இருந்தா மக்கள் காசு கொடுத்துட்டு உனக்கு ஓட்டையும் போட்டு போறான். புரியுதுங்களா உங்களுக்கு? இதுதான் அரசியல். இந்த அரசியல் தெளிவு உங்களுக்கு இருந்திருந்தா ஒரு வார்டு மெம்பராவது நீங்க வந்திருப்பீங்க. எதுக்குமே வக்கலன்னா என்ன அர்த்தம்? மக்கள் எப்படி உங்களை தெளிவா புரிஞ்சு வச்சிருக்காங்க. ஏ நல்லா பேசுவாருப்பா, காமெடியா இருக்கும் அப்படின்னு கேட்கிறாங்களே ஒழிய மத்தபடி உங்களை ஒரு அரசியல் தலைவராகவோ அரசியல் மாற்றத்தை செய்யக்கூடியவராக ஒருபோதும் மக்கள் நினைக்கல. அதனாலதான் நீங்க தோற்றுக்கிட்டே இருக்கீங்க. உங்க கட்சி ஆட்களும் வெளியேறிட்டே இருக்கிறாங்க.
ஓகே. அந்த தொடர் seeman சார்ந்த விவாத சூழலை அறக்களத்துக்காக நீண்ட ரொம்ப நன்றி.
நன்றி.